இன்னைக்கு 2 ஏக்கரு 30 சென்ட் ஒரு தோட்டம் தான் வந்திருக்கு. கோவில்பட்டி பக்கத்திலே தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. கோவில்பட்டியிலேருந்து கரெக்டாக ஒரு 5 கிலோமீட்டர் வந்தால் போதும். நம்ம கோவில்பட்டியிலேருந்து 7000 மண்ணை போகும்போது பழைய அப்பனேரி அங்கே தாங்க இந்த தோட்டமே அமைஞ்சிருக்கு. தார் ரோட்லேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டர் தான். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி தாலுகா பழைய அப்பனேரி மாலு வில்லேஜ் வந்து இதான் இடம். அந்த வேலி வரைக்கும் இருக்குல்ல, சுத்தமாக க்ளீன் பண்ணி சும்மா ஜம்முன்னு போட்டிருக்காங்க. இடத்த பார்க்க நேரில் வாங்க. ரூம் கிணறு இருக்குது பார்த்தீங்களா? ரூம் கிணறு சர்வீஸ் இருக்குது. ஆனால் இதில் வந்து கிணத்துல வந்து நமக்கு மோட்ரு கிடையாது. என்ன காரணம்னா உள்ளே தூர் வாரணும், ஃபுல்லாக அழியாக ஒரு மாதிரி இருக்குது. நல்லா கம்ப்ளீட்டாக தூர் வாரினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஊற்று அடியில் இருக்கும், தண்ணி ஊற ஆரம்பிச்சிரும். தரமான தோட்டம். சுற்றி பார்த்தீங்கன்னா விவசாயம் தான் நடக்குது. எல்லாமே கிணத்து பாசனம் தான், விவசாயம் தான் நடக்குது. இந்த இடத்துல இந்த கிணத்தை தூர்வாரி சும்மா ஜம்முன்னு நீங்களும் விவசாயம் பார்க்கலாம். கிணறு வந்து நமக்கு 2 பங்கு இருக்குது. ஒரு பங்கு இன்னொருத்தருக்கு, இன்னொரு பங்கு இன்னொரு ஆளுக்கு. 7000 மணி ரோட்டை பாருங்கள், மெயின் ரோடு. 7000 மணி மெயின் ரோட்டு வந்து கரெக்டாக 1 கிலோமீட்டர் தான் உள்ளே வர்றதுக்கு. சூப்பர் சொத்துங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குனாலும் வாங்கி போடுங்க. கோழி பண்ணை போடலாம், ஆடு வளர்க்க, அப்புறம் இது ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி ரெடி பண்ணலாம். நல்ல சொத்து, ப்ராப்பரான பாதை. நம்ம பைக் நிற்கலாம். எப்படி பார்த்தாலும் வழித்தடம் 25 அடி 20 அடி இருக்கும். நேரில் வாங்க, சொத்தை பார்க்க நேரில் வாங்க. பிடிச்சா டேரெக்டாக ஓனர்கிட்டே கொண்டு போய் விட்டுருதான். நல்ல லேண்டுங்க. கிணத்தை காட்டு தான் பாருங்கள். கிணறு வந்து துளி அளவு இது இல்லை. கம்ப்ளீட்டாக இதை நீங்கள் தூர்வாருனா தான் இதில் தண்ணி வந்து ஊறும். அப்படியே ஒரு மாதிரி அழியாக இருக்குது. கிணத்தை காட்டியா பார்த்தீங்களா? தண்ணியிலேருந்து ஒரு கள்ளத்தீக்கு போட்டு பார்ப்போம். தண்ணி இந்த வாரங்க இப்படி தான் இருக்குது, ஒரு மாதிரி ரொம்ப இதாக இருக்குது. நேரில் வாங்க பாருங்கள். கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு விவசாயத்தை பார்க்கலாம். கிணறு வந்து பங்கு கிணறு, ஒரு பங்கு நமக்கு, இன்னொரு பங்கு இன்னொருத்தருக்கு. பங்குலாம் வேண்டாம்னா நீங்கள் போர் கூட போட்டுக்கலாம். கரிசக்காடு தான், நல்லா விளையும். என்ன போட்டாலும் விளையும். தென்னை போடலாம், எலுமிச்சை போடலாம், மல்லிலாம் பக்கத்தில் போட்டிருக்காங்க. நல்லா கோயில்பட்டி அனுசரிச்சே தான் இருக்குது. மெயின் ரோட்லேருந்து 1 கிலோமீட்டர் தான். கோயில்பட்டி டு 7000 மணி மெயின் ரோட்லேருந்து ஒரே கிலோமீட்டர் தான். பழைய அப்பனேரி ஊர் வந்தால் இருக்கு பாருங்க, ஊர் அனுசரிச்சே தான் இருக்குது. நல்ல சொத்து, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குனாலும் வாங்கி போடுங்க. இந்த ஒரு 2 ஏக்கர் 30 சென்ட்டுக்கு ஓனர் கேட்குற ப்ரைஸ் வெறும் 75 லட்சம். ரேட்டு பேசலாம்.